இந்த கொடிமரத்தோடு வந்த தேவதைகள் ஆதாரி போடுது.
ஆமா. ஆமா.
ஐயா உடுக்க கையில எடுத்து உடுக்கதை இவன் கையில எடுத்து
எடுத்து
உன் கையில எடுத்து கோடாங்கி அடிக்கும் போது குறியதும் கேட்கிறாரு.
அந்த கோடாங்கி அடிக்கும் போது ஏ குறியதுவும் கேட்கிறாரு. நம்ம நான்கு ஊரு பிள்ளைமார்கள் ஏ 21 தேவதையோ அங்க ஆதாரி ஓடுதையா, அல்லற சில்லற பண்ணுவதையா.
நாங்க ஒரு பிள்ளை மாருங்க 21 தேவதையா ஆதாரி போடுதையா, அலற சில பண்ணுவதையா, கொடி மரத்துல வந்து இருக்கோம்.
நாங்க கொடிமரத்தோடு வந்து இருக்கோம். ஐயங்காட்சி பேப்படைகள் ஏ 21 தேவதையோ இந்த நான்கு ஊரு பிள்ளைமார்கள் எங்களை வணங்க நல்ல வேணும் என்று ஏ ஆன போல அலறுவாரா எங்க அக்கினி மாடசாமி.
ஐயா வேப்படைங்க 61 தேவதையோ நாங்க ஒரு பிள்ளை வர வந்தல வேண்டும் என்று
ஏ அழகு பிள்ளை நல்ல மாடு ஆன போல அலறுவாரா, பூனை போல பதுங்குவாரா, புலி பாய்ச்சல் வாயுவாரா, ஆன போல அலறுவானா எங்க அக்கினி மாடசாமி.
பூனை போல பதுங்குவானா, புலி பச்சை வாயுவானா, யானை போல அலறுவானா, யாக்கி மாடசாமி
ஏ நல்ல மாடனோடு ஏ முப்புளி மாடசுவாமி.
மாடனோடு ஒப்படி மாடசாமி சுடலைக்கில பிறந்த உள்ள செல்ல பிள்ளை சுடல ஐயா.
ஏ சுடர் ஒளி விழ பிறந்த பிள்ளை என் செல்ல பிள்ளை சுடல ஐயா. ஏ ஆன போல ஆன போல அலறுவானா அலறுவானா, ஏ ஆதாரி ஆதாரி ஓடுவானா,
அலறுவானா, அலறுவானா, யானை போல அலறுவானா.
ஏ அலறுவானே. ஏ.